நம்ம நம்பி அந்த பயணத்தை தொடங்கணும். யாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாவ, அற்ற வரைக்கும் வருவாவன்னு நினைச்சு எந்த ஒரு க இடத்துலையும் கால் எடுத்து வைக்கவே கூடாது. கடல் பக்கம் தானா உங்க வீடு? ஆமா விஜய், கடல் பக்கம் தான் எங்க வீடு. நீ ஒரு நாள் வா விஜி, கூட்டிட்டு போறேன் சரியா? ம். நாகர்கோவில் வந்தா சொல்லு. அம்மு அக்கா நான் நாகர்கோவில் வந்திருக்கேன், எந்த பஸ்ல ஏறி உங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கேளு, நான் அப்ப சொல்லுவேன் சரியா? ம். நம்ம ஜாலியா கன்னியாகுமரி, முட்டம், சங்குத்துறை, அப்புறம் வந்து குளச்சல் எல்லா கடற்கரையும் போய் சுத்தி பார்க்கலாம். ஓகேவா விஜி? நான் சொல்ல சரிதானே விஜி? எந்த எந்த உறவுமே கடைசி வரை நமக்கு வராது, அப்படிதானே? நிஜமா சொல்லுறீங்களா அம்மு? நிஜமாட்டு தான் சொல்றேன் விஜி. நீ வா. உனக்கு எந்த ஊரு விஜி? சொல்லு, உனக்கு எந்த ஊருன்னு சொல்லு. பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் கேட்டியா? நான் வந்து ஒரு வார்த்தை சொன்னோம்னாக்கி அது அதுபடி செய்வேன். அதுதான் அந்த அம்மு. <laughs> கொடுத்த வாக்கை நான் ஒரு நாளுமே மீறவே மாட்டேன். ஆனா என்ன, ஆஹ் ஆஹ் யார் எப்படி நமக்கு தெரியாதுல்ல விஜி. இப்போ வந்து நீ சேனல் வச்சிருக்கா, உன்னை நான் நம்பிடுவேன். <laughs> ஏன் விஜினா ஒரு லேடிஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னுட்டு. ஆனா அஹ் பார்க்காத ஒருத்தங்களை வந்து நம்ம வந்து நம்புறது கஷ்டம் தானே. அவங்க போடுற ஒரு சில கமெண்டை வச்சு நம்ம அவங்க நல்ல நல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க கிட்ட பேசுவோம். ஆனா சில விஷயங்கள வந்து ஷேர் பண்ண முடியாது. ஃபோன் நம்பரு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இந்த மீடியாவில் நிறைய விஷயங்கள் நடக்குதாம்லா, அப்படித்தானே விஜி? அஹ் எனக்கு வந்து இப்போதான் தெரியும் பாத்துக்க, லேடிஸ் ஐடியிலலாம் ஜென்ஸ் எல்லாம் பேசுறாங்களாமே கமெண்ட் போட்டு. ம் இந்த பெருமாள் கூட ஜென்ஸா லேடிஸானு தெரியல. ஆனா பெருமாள் நல்ல பையன். பெருமாள் எப்படி இருக்கீங்க பெருமாள்? ஹாய், வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்னும் சாப்பிடலப்பா, இனிதான் சாப்பிடணும். மத்தியானம் சாப்பிட்டது இங்க வரைக்கும் இருக்குது. அதான் கொஞ்சம் லேட்டா சாப்பிடலான்னு ஒரு கப்பு செவனப்பு குடிச்சிட்டு வந்து இருக்கேன். கொஞ்சம் ஹெவியா அன்னைக்கு சாப்பிட்டுட்டேன் போல. நல்லா டேஸ்டா இருந்தா மட்டனு, அதனால கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிட்டுட்டேன். அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. என்ன சாப்பிட்டா பெருமாள் இன்னைக்கு? சிக்கன் குழம்பா? நான் சாப்பிட்டேன் சப்பாத்தி சிக்கன் குழம்பு. ஆ ஓகே ஓகேப்பா. நான் நாகப்பட்டினம். நாகப்பட்டினமா? நாகப்பட்டினம் எந்த மாவட்டத்துல இருக்குடே விஜி? எனக்கு தெரியலையே. நாகப்பட்டினம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. நாகப்பட்டினம் அது எந்த மாவட்டம்? நாகப்பட்டினம் தான் மாவட்டமா? பெருமாள் நாளைக்கு லீவு தானே உங்களுக்கு? நம்ம முத்துக்குமார் அண்ணன் வரவே இல்லையே. அவரு சொந்த வீ ஊருக்கு போனோடனே நம்மள மறந்துட்டாரு. வரட்டும். வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி கிட்ட. அப்படியா? வேளாங்கண்ணி கோயில். ஆ okay okay okay. எங்க நான் வந்தது இல்லம்மா. ஆனா போகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. தஞ்சாவூர் பக்கம். ஓகே ஓகே விஜி க வந்தா இப்ப நான் வந்து வேளாங்கண்ணி வர்றேன்னா நான் கண்டிப்பா லைவ்ல சொல்லுவேன். அப்ப நீ வந்துரு, ஓகேவா? வேளாங்கண்ணிக்கு. நீ கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறியா விஜி? கன்னியாகுமரி சுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் வந்திருக்கீங்களா ஃபேமிலியோடலாம்? பெருமாள் நாளைக்கு வேலை உண்டா லீவாப்பா சொல்லு. கண்டிப்பா நான் வரேன். நீங்க வரும்போது சொல்லுங்க. ஓகே ஓகே விஜி. இன்னைக்கு வீட்ல என்ன ஸ்பெஷல் உங்க வீட்ல? சிக்கன் குழம்பு சொன்னாலா நீ? நான் கன்னியாகுமரி வந்ததில்லை அம்மு. அப்படியா? நான் கன்னியாகுமரியில சுத்தி பார்க்கறதுக்கு.